தற்போதைய அண்மைச் செய்தி, திருப்பதி நடைபாதையில் மீண்டும் சிறுத்தையினுடைய நடமாட்டம் சிசிடிவி காட்சியில் பதிவாகியிருக்கிறது. திருப்பதி மலைக்கு செல்லும் நடைபாதையில் மீண்டும் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதால் பக்தர்கள் பதற்றமடைந்திருக்கிறார்கள். திருப்பதி மலை நடைபாதையில் உள்ள கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் இந்த பதிவானது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான அண்மை தகவலை நாம் பார்த்து வருகிறோம். திருப்பதி நடைபாதையில் மீண்டும் சிறுத்தையினுடைய நடமாட்டம் தென்பட்டிருக்கிறது. பிற்பகல் 2 மணிக்கு மேல் பக்தர்கள் கூட்டம் செல்ல வேண்டும் என வனத்துறை அறிவுறுத்தல் தற்போது நிகழ்ந்திருக்கிறது. பிற்பகல் 2 மணிக்கு மேல் பக்தர்கள் கூட்டமாக செல்ல வேண்டும் என வனத்துறை தற்போது அறிவுறுத்தியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், தற்போது திருப்பதி நடைபாதையில் மீண்டும் சிறுத்தையினுடைய நடமாட்டம் தென்பட்டிருக்கிறது. குறிப்பாக பக்தர்களுக்கு என்ன கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு, விரிவாக பதிவு. திருப்பதி மலைக்கு செல்லும் நடைபாதையில் மீண்டும் சிறுத்தையினுடைய நடமாட்டம் சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருக்கிறது. இந்த நிகழ்வு பக்தர்களிடையே பீதியை ஏற்படுத்தியிருக்கிறது. திருப்பதி மலைக்கு செல்லும் நடைபாதையில் மீண்டும் சிறுத்தையினுடைய நடமாட்டம் இருப்பதாக அண்மை செய்திகள் தெரிவிக்கின்றன. அருகில் இருக்கக்கூடிய கடையில் பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராவில் இந்த காட்சியானது பதிவாகியிருக்கிறது. திருப்பதி நடைபாதையில் மீண்டும் சிறுத்தையினுடைய நடமாட்டம் என்ற அண்மை தகவலை நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், தற்போது திருப்பதி நடைபாதையில் மீண்டும் சிறுத்தையினுடைய நடமாட்டம் இருப்பதால் பக்தர்களுக்கு என்ன எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு, இது குறித்து கூடுதல் தரவுகள் தொடரலாம்.
சூர்யா, தற்போது திருப்பதி மலையில் உள்ள நடப்பாதையில் மீண்டும் சிறுத்தை நடமாட்டம் இருக்கிறது. இதனால் பக்தர்கள் வந்து ஒரு அச்சத்துடனே காணப்பட்டு வருகிறார்கள். பக்தர்கள் நடந்து மலை ஏறக்கூடிய அந்த தொடர் பாதையில சிறுத்தை நடமாட்டம் இருப்பது திருப்பதிக்கு வரக்கூடிய பக்தர்களிடையே பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்று காலை ஒரு மணி நேரத்துக்கு முன்பதாக திருப்பதி மலை நடப்பாதையில் உள்ள கடை ஒன்றில் பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி கேமராவில் அந்த காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக சிறுத்தை வந்து பக்தர்கள் செல்லக்கூடிய பாதையில் நடந்து செல்லக்கூடிய அந்த சிசிடிவி காட்சிகள் வந்து இடம்பெற்றக்கூடிய இந்த சூழல்ல பக்தர்களிடையே பெரும் ஒரு அச்சத்தையும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அங்கு கடை வைத்திருக்கும் வியாபாரிகள் கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு தற்போது மீண்டும் சிறுத்தை நடமாட்டம் வந்து இருப்பதை பொதுமக்களுக்கு வந்து இந்த சம்பவம் வந்து அதிர்ச்சி அளிக்கிறது. பக்தர்கள் மதியம் 2 மணி மேல் 12 வயதுக்கு உட்பட்ட சிறுவர் சிறுமியர் திருப்பதி மலைக்கு நடந்து மலை ஏறி இந்த தடை அச்சத்தின் காரணமாக வந்து அச்சத்துடனே காணப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மதியம் நேரத்தில் இது போன்ற ஒரு சிறுத்தை நடமாட்டம் வந்து இருக்கக்கூடிய சூழல்ல பக்தர்கள் வந்து கவனமாக வந்து திருப்பதி மலைப்பாதையில வந்து வர வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆனா பக்தர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள், அந்த சிறுத்தை நடமாடக்கூடிய சிறுத்தை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்திருக்கிறது. தற்போது இந்த சிறுத்தை வந்து நடமாடக்கூடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல இப்ப பக்தர்களிடையே பெரும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சூர்யா.
திருப்பதி மலைக்கு செல்லும் நடைபாதையில் சிறுத்தை நடமாட்டம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.